படிப்படியாக குறைந்து வரும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம். அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட நீர்வளங்கள் கட்டமைப்பு மீட்பு. மனித பாவனைக்கு பொருந்தாத 12,000 கிலோகிராம் இறைச்சிக்கு சீல். வங்காள விரிகுடாவில் புதிதாக உருவான காற்று சுழற்சி, யாழ் பல்கலைக்கழக நிபுணர் எச்சரிக்கை. நாட்டின் அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்களும் சாதாரண நீர்மட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் அளவீட்டு நிலையங்களின் தரவுகளின்படி எந்தவொரு நீர்த்தேக்கமும் தற்போது வெள்ளப்பெருக்கு மட்டத்தில் இல்லை என அந்த திணைக்களத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் எல்.எஸ். சூரிய பண்டார தெரிவித்தார். மேலும் கடந்த 24 மணித்தியாலங்களில் கூடிய மழை வீழ்ச்சியாக 50 தொடக்கம் 100 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி சில பிரதான நீர்த்தேக்கங்களை அண்மித்த பகுதிகளில் பதிவாகியுள்ளது. அதற்கமைய களனி, களுகங்கைகளை அண்மித்த பகுதிகளில் 50 தொடக்கம் 100 மில்லிமீட்டர் வரையான அளவும், கிங்கங்கை, நெல்வலா கங்கை மற்றும் அத்தனகல ஓயா ஆகியவற்றை அண்மித்த பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் இந்த மழை வீழ்ச்சியானது ஆறுகளின் நீர்மட்டங்கள் உயர்வதற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழை வீழ்ச்சி அல்ல எனவும் இது தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் திணைக்களத்துக்கு சொந்தமான நீர்ப்பாசன முறைகளை கருத்தில் கொள்ளும் போது 30க்கும் மேற்பட்ட பிரதான குளங்கள் வான் பாய்க்கின்ற அல்லது வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் வான் கதவுகளை திறந்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை குறைப்பதற்காக ராஜாங்கனை, தெதுரோயா, நாச்சுதுவ, சேனநாயக்க சமுத்திரம், வெஹரகல மற்றும் லுணுகம் வெஹர போன்ற நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் அந்த நீர்த்தேக்கங்களில் இருந்து நீர்மட்டங்கள் உயரும் அளவுக்கு நீர் விடுவிக்கப்படவில்லை எனவும் கட்டுப்பாட்டுடன் எதிர்காலத்தில் கிடைக்கவுள்ள மழை வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு அதனை முகாமைத்துவம் செய்வதற்காகவே நீர்மட்டங்கள் குறைக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அனர்த்த நிலைமையால் நீர்வளங்கள் கட்டமைப்புக்கு ஏற்பட்ட பாதிப்புகளில் சுமார் 90% தற்போது வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். தேசிய வீடமைப்பு அமைச்சு காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அனர்த்த நிலைமை காரணமாக நீர்வளங்கள் சபைக்கு சொந்தமான 343 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் 156 நிலையங்கள் செயலிழந்துள்ளன. அவற்றை புனரமைக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. குறிப்பாக இதன் காரணமாக கண்டி மாவட்டத்தின் நீர்வளங்கள் நடவடிக்கைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நீர்வளங்கள் ஊழியர்களின் அர்ப்பணிப்பு காரணமாக சேதமடைந்த நீர்வளங்கள் அமைப்புகளில் சுமார் 90% வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. சேதமடைந்த வீடுகளை புனரமைப்பதற்கான பணிகள் வெகு விரைவில் மேற்கொள்ளப்படும். மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுவதால் புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியாத நிலை காணப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார்.
அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள கால்நடை பண்ணை ஒன்றில் வெள்ளம் மற்றும் மின்சார தடை காரணமாக மனித பாவனைக்கு பொருந்தாத நிலையை அடைந்த 12,000 கிலோகிராம் இறைச்சிக்கு பொது சுகாதார பரிசோதகர்களால் நேற்று முத்திரையிடப்பட்டது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போதே இந்த இறைச்சி தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சம்பந்தப்பட்ட கால்நடை பண்ணையை பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனையிட்டு அந்த இறைச்சி தொகையை முத்திரையிட்டதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் போரலச தெரிவித்தார். இதன்படி குறித்த இறைச்சியின் மாதிரிகள் நாளை அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. பகுப்பாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராயா எதிர்வு கூறியுள்ளார். 12ஆம் மாதம் 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி வானிலை எதிர்வு கூறல் ஒன்றை விடுத்து அவர் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழே காற்றுகளுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலையொன்று காணப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ மேல் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இலங்கையின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைத்து நிலம் தன்னுடைய நிரம்பல் நிலையை எட்டியுள்ளது. எனவே அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக 50 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைத்தால் அந்த பகுதியில் வெள்ள நிலைமைகள் ஏற்படும் வாய்ப்புண்டு. எனவே மேற்குறிப்பிட்ட தாழ் நிலப்பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இந்த கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அன்புக்குரிய இலங்கை மக்கள் அனைவரும் எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை கனமழை மற்றும் அதனோடு இணைந்த மண் சரிவு போன்ற நிகழ்வுகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பாக ஆராய்ந்து உரிய திணைக்களங்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் மக்களை விழிப்பூட்டுவது சிறந்தது. குறிப்பாக மத்திய, ஊவா, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாண மக்கள் அனைவருக்கும் இந்த தகவல் சென்றடையும் வகையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தை சற்று குறைவாக பேணுவது சிறந்தது. அத்தோடு எதிர்வரும் 15ஆம் திகதியன்று மீளவும் ஒரு காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது என அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் இளைஞன் ஒருவர் நபர் ஒருவரினால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். லண்டனில் உள்ள உணவகம் ஒன்றில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த 32 வயதான சேந்தன் ராமச்சந்திரன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் 25 வயதான டிக்வேன் வில்லியம்ஸ் என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 29ஆம் தேதி இந்த தாக்குதல் சம்பவம் நடந்த நிலையில் சில மணித்தியாலங்களில் சந்தேக நபரை லண்டன் போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட இளைஞன் யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த வருடம் திருமணம் செய்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.